Hi viewers, welcome back to Chennai Property Search. Chennai Property Searchல் இன்றைக்கி ரொம்பவே ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது எக்ஸஸ் ரியல்ஸ்ன்ற கம்பெனி கூட வந்து சேனல் பார்ட்னராக ஜாயின் பண்ணியிருக்கோம். எக்ஸஸ் ரியல் வந்துட்டு பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான அப்பார்ட்மெண்ட்ஸ் ப்ளஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா பிளாட்ஸ் வந்துட்டு போடுற ஒரு கம்பெனி. அவங்களோட மெயினான வந்துட்டு ஒரு ப்ராஜெக்டை வந்துட்டு இன்றைக்கி நம்ம கவர் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா பிளாட்ஸ் இது பத்மா சேஷாத்ரி ஸ்கூல் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பத்மா சேஷாத்ரி ஸ்கூல்லேருந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டர், அதாவது சிறுசேரி ஐடி ஹப், சிறுசேரி ஐடிக்கு ஜஸ்ட் பேக் சைடில் பத்மா சேஷாத்ரி ஸ்கூல்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டரில் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்துலேயே எக்ஸஸ் ரியல்ஸோட apartments full and full sales பண்ணி முடிச்சிட்டாங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு பக்கத்துலேயே தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் இருக்குது உங்களுக்கு. இந்த ப்ராஜெக்டில் வந்து செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து வந்து பிளாட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. Seven hundred square feet plot வந்துட்டு பார்த்திங்கன்னா into four thousand five hundred somewhere around வந்து thirty one thirty one point five lakhs வந்துட்டு ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு. இந்த ப்ராஜெக்ட் ரோட்ஸோட சைஸஸாக இருக்கட்டும், இல்லை செடிங்க வச்சுருக்கிற அழகாக இருக்கட்டும், எல்லாமே வேறு லெவலில் இருக்குங்க உங்களுக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிறது சிறுசேரி ஐடி ஹப்பிலிருந்து அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு அப்படியே நீங்கள் வந்து பின்பக்கம் பின்பக்கம் தான் இருக்குது உங்களுக்கு. இந்த இடத்துல இருந்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிறுசேரி IT park maximum வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸ்குள்ளேயே வந்துட்டு சிறுசேரி ஐடி ஹப்பும் இருக்கும் உங்களுக்கு. அப்படியே என்ன அழகாக வந்துட்டு ரோடு மெயின்டெனன்ஸாக இருக்கட்டும், ஸ்ட்ரீட் லைட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப சூப்பர்பாக இருக்குது உங்களுக்கு. ஸ்கூல் பஸ்ஸஸ் எல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த எக்ஸஸ் ரியல்ஸோட அப்பார்ட்மெண்ட்ஸுக்கிட்டேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஸ்கூல் பஸ்ஸஸ் எல்லாமே வந்துட்டு போகுது உங்களுக்கு. பார்க்குறீங்க இப்போவே இது எக்ஸஸ் ரியல்ஸோட பக்கத்தில் இருக்கிற அட்ஜசன்ட் அப்பார்ட்மெண்ட்ஸ் இது. இது இப்போ வேறையும் நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து கட்டுறது நீங்களே பார்க்குறீங்க. எக்கச்சக்கமான அப்பார்ட்மெண்ட்ஸ் பார்க்குறீங்க. இந்த டவுன்ஷிப் உள்ளே இருக்கிற ரோடோட வித்து வந்து பார்க்குறீங்க, ரொம்பவே நல்ல டீசெண்டான ரோடு வித்து இந்த டவுன்ஷிப்புக்கு உள்ளே வர்றதுக்காகவே வந்து போட்டிருக்காங்க. பத்மா சேஷாத்ரி ஸ்கூல் இந்த ரோடு மேலே தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா பத்மா சேஷாத்ரி ஸ்கூலும் இருக்கிறது. இந்த ரோடு மேலேருந்து லெஃப்ட் எடுத்த உடனே இருக்குது உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறுசேரி IT park அந்த இடத்துல இருக்கிற டெவலப்மெண்ட்ஸும் அங்கே இருக்கிற டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டிஸும் எல்லாமே நீங்கள் பார்க்குறீங்க. இது இல்லாமல் மெட்ரோ ஃபெசிலிட்டிஸும் இது பக்கத்தில் வந்துட்டு வரப்போது கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏசி பஸ்ஸஸ் கோயம்பேடு போகிறதுக்காக இருக்கட்டும், எங்கே போகிறதுக்காக இருந்தாலும் நிறைய வந்துட்டு ப ஏரியாவுக்கு போகிற பஸ்ஸஸும் இந்த ஏரியாவில் பார்க்க முடியுது உங்களுக்கு. சிறுசேரி ஐடி பார்க்கோட மெயின் ஜங்ஷனில் வந்துட்டு இப்போது என்ட்ரு ஆகிட்டு இருக்கோம். இந்த இடத்துல அதாவது சிறுசேரி ஐடி பார்க்கு பக்கத்தில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை உங்களுக்கு ஒரு வில்லா இப்போவே கட்டிட்டு போகணுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இப்போவே கால் பண்ணுறது கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். ஏன்னா இந்த ப்ராப்பர்ட்டி இந்த மாதிரி ஒரு ப்ரைஸில் இனிமேல் கிடைக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது.
ஏன்னா இப்போ இருக்கிற இந்த டெவலப்மெண்ட்ஸ், அதாவது சிறுசேரியில் ஒர்க் பண்ணுறவங்க எத்தனை லட்சம் பேர் ஒர்க் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அந்த இடத்துல இந்த அளவுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இந்த ப்ரைஸில் கிடைக்கிறது ரொம்பவே ரேர் தான். அதுவும் இல்லாமல் ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா பக்கத்தில் இது இருக்குது. உங்களுக்கு பியூர் நல்லாவே ஃப்ரெஷ் ஏர் இந்த இடத்துல வந்து நிறையவே கிடைக்கும். உங்களுக்கு ஆக்சிஜன் கண்டென்ட்ஸும் ரொம்பவே ஜாஸ்தியாக.